பகுதியில் திட்டமிட்டு இது பண்ற மாதிரி இருக்கும்.
இரு.
மேம் வணக்கம் மேம். நம்ம நகராட்சி ஆணையர்கிட்டையும் நம்ம ஆர்டிஓ மேடம் கிட்டையும் தமிழக வெற்றி கழகம் சார்பா போட்டோ எவிடன்ஸோட கொடுத்தோம். பேப்பர் மட்டும் கொடுத்தா நான் பார்க்கல, சரியா தெரியலன்னு சொல்லலாம். நாங்க போட்டோ எவிடன்ஸோட பிரிண்ட் பண்ணி கரெக்டா கொடுத்தோம். ஐயாவுடைய சிலை சரியில்லை மேடம். சார் நகராட்சி ஆணையர்கிட்ட சொன்னோம், சார் என்ன சரியில்லை சொன்னா என்னோட லிமிட்ல வரலைங்க. வரலைங்கன்றப்போ இது நம்ம இடத்துடைய முன்னாடி இருக்கு, நீங்க தான் சார் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு யார்கிட்ட பண்ணா கரெக்டா இருக்கும் நீங்க சொல்லுங்க, நாங்க எங்க கட்சி சார்பா நாங்க பண்றோம் அப்படின்றப்ப இல்ல நாங்க அரசாங்கம் இதை நாங்க இந்த விஷயத்தை தெரியப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஆர்டிஓ பார்த்து மேம் கிட்ட லெட்டர் கொடுத்தோம். கொடுத்து ரெண்டு மாசம் ஆகுது, அறுபது நாள். ஸ்டெப் எடுத்திருந்தா பதினஞ்சு நாள்ல பண்ணிட்டு இருக்கலாம்ல மேடம். அப்படி எங்களால அரசாங்கத்தால இந்த விஷயத்த பண்ண முடியல. கட்சிக்காரங்க ஐ மீன் நிறுவனர் அவர்கிட்ட சொல்லியிருந்தாலும் மற்ற கட்சி அனைவரும் ஒன்றாக இணைந்து நாங்க இதை பண்றதுக்கு தயாரா இருந்திருப்போம். நீங்க ஏன் மேம் அப்ப யாருமே அதை பத்தி சொல்லல? ஆர்டிஓ மேம் ஏன் சொல்லல?
இங்க இருந்து இங்க இருந்து ரிப்போர்ட் போயிருக்குது சார். கவர்மெண்ட்ல அனுப்பி இருக்கிறோம்
என்னோட கேள்வி மேம், சார் வந்து கலெக்டர் ரேட் போனதுனாலதான் இன்னைக்கு நீங்க இதை பத்தி பேசுறீங்க. அப்ப நாங்க எல்லாருமே கலெக்டர் கிட்ட போலாமா மேம் நாளைல இருந்து? அப்ப ஆர்டிஓ, தாசில்தார், டிஎஸ்பி சார் எங்கிட்ட பார்க்க வேண்டாமா? எல்லாருமே கலெக்டர் கிட்ட போயிடலாமா? ஏன்னா நான் போட்டோ எவிடன்ஸோட கொடுத்தேன். ஒரு ரெண்டு டிவி சேனல்லையும் பேப்பர்லயும் அந்த நியூஸ் வந்தது, தலைவருடைய சிலையை சீரமைக்க கோரி மனு கொடுத்தோம்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பேப்பர்ல வந்த நியூஸ அரசாங்கம் முறையா முறை பண்ணியிருந்தா இன்னைக்கு அனைவரும் ஒற்றுமை நாங்க மாலை போட்டு போயிருப்போம்ல மேம்.
சார். இப்போ இந்த சிலை வந்து சீர் செய்யணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வரைக்கும் நாங்கள் ரிப்போர்ட் அனுப்பி இருக்கிறோங்க.
எப்ப அனுப்புனீங்க மேம்?
ம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அனுப்பியிருக்கோம்.
நாலு நாள் முன்னாடி. இப்ப நாங்க எல்லாம் லெட்டர் கொடுத்து எத்தனை நாள் ஆகுது மேம் தெரிஞ்சுக்கலாமா? என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. நாலு நாள் முன்னாடி தான் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் கொடுத்தது எதுக்கு மேம்? மூணு மாசம் நாங்க கொடுத்தது எதுக்கு?
ம்.
நாலு மாசம், ஒரு வருஷம் வேண்டாம்னா அந்த நான் காரணமும் சூப்பரா சொன்னேன்.
ம்.
ஒரு ஒரு பொது தலைவருடைய சிலை சேதம் அடைஞ்சிருக்கு, நைட்ல தெரியாமல் அதுவே விழுந்துட்டாலும் இங்க அது தேவையில்லாம மற்ற பிரச்சனை ஆயிடும். புரியுதா? நான் அதை மென்ஷன் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஒரு முக்கிய தலைவருடைய சிலை சேதம் அடைஞ்சிருக்கு, நைட்ல எதிர்ச்சியா.